ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய கன்னி தெய்வ வழிபாடு எப்படி செய்யணும், இந்த கன்னி தெய்வம்னா யாரு அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ஆடி ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நாம கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செய்யணும். ஆடி மாதத்துல நம்ம அம்பிகையை வழிபாடு செய்வோம், குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வத்தையும் நாம வழிபாடு செய்யணும். நம்முடைய ஆதி காலத்துல இருந்து முன்னோர்கள் தொன்று தொட்டு இந்த கன்னி தெய்வ வழிபாடை வந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. சரிங்க, இந்த கன்னி தெய்வம்னா யாரு எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு இந்த ஜெனரேஷன்ல நீங்க கேட்கலாம். கன்னி தெய்வம் அப்படின்னா நம்முடைய குடும்பத்துல நம்ம சந்ததிகளுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் இளம் வயதில் திருமணமாகாமல் கன்னி பருவத்திலேயே இறந்திருப்பாங்க, குழந்தை பருவத்திலேயே இறந்திருப்பாங்க. இவங்களை வந்து கன்னி தெய்வமா வழிபாடு செய்வாங்க இந்த ஆடி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று. அப்படி நாம நம்முடைய கிராமங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செய்வாங்க. ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று போய் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் 2-3 சந்ததிகளுக்கு நம்மளுக்கு முன்னாடி கூட அவங்க வந்து இறந்திருப்பாங்க. அவங்க பரம்பரையா வந்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கறது செய்வாங்க. இப்ப இந்த குறி சொல்றவங்க, குடுகுடுப்பக்காரங்கெல்லாம் வந்து சொன்னாங்கன்னா உங்க வீட்டுல ஒரு பெண் தெய்வம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கன்னி தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் தான். நம்முடைய முன்னோர்கள் எந்த விதமான ஒரு சுகத்தையும் அனுபவிக்காமல் குழந்தை பருவத்திலேயே இறந்திருப்பாங்க. இல்லைன்னா ஒரு கன்னி திருமணமாகாமல் கன்னி பெண்களாக இறந்திருப்பாங்க. பல சந்ததிகளுக்கு முன்னாடி இறந்திருந்தால் கூட அவங்க வந்து வம்சாவளியாக அவங்களுடைய குடும்ப வழக்கப்படி இந்த கன்னி தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செய்வாங்க. நிறைய பேர் இன்றளவும் இந்த கன்னி வழிபாட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. ரொம்ப விசேஷம். அதாவது இந்த கன்னி தெய்வம் அப்படிங்கிறது நம்முடைய அப்பா வழி சொந்தங்கள்ல இறந்திருப்பாங்க. ஒரு விஷ பூச்சிகள் தீண்டி ஆக்சிடென்ட் ஆகி உடம்பு சரியில்லாமல் இந்த மாதிரி சிறு வயதிலேயே இறந்தவர்களை கன்னி தெய்வங்களாக பாவித்து நம்முடைய முன்னோர்கள் கன்னி தெய்வ வழிபாடு அப்படின்னு செய்வாங்க. சரிங்க, இப்ப இந்த கன்னி தெய்வம் யாரு அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இந்த கன்னி தெய்வ வழிபாடு நாம எப்படி செய்யணும்? நம்முடைய வீட்டுல அவங்களுக்காக ஒரு மண் அகல் விளக்குல இலுப்ப எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி கொள்ள வேண்டும். இளம் வயதுல இறந்துட்டாங்கன்னா பாவாடை, தாவணி, சேலை அது மாதிரி வச்சு படைப்பாங்க. இல்ல ரொம்ப குழந்தையா இருக்கும் போதே ஒரு 2-3 வயசுலயே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாவாடை, சட்டை, வளையல் இது மாதிரி வச்சு படைச்சு அவங்களுக்கு வந்து வழிபாடு செய்வாங்க. அப்படி உங்களுக்கு உங்க குடும்ப வழக்கம் என்னவோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. படையலிட்டு வழிபாடு செய்வாங்க அப்படின்னா தளவாழை இலையில அவங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்க படையலிட்டு இந்த கன்னி தெய்வ வழிபாடை வந்து நீங்க நிறைவு செய்யணும். சரிங்க, இதை வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நேரங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 8ல இருந்து 8:30 மணிக்குள்ளாக நீங்க இந்த கன்னி தெய்வ வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, நாங்க படையலிட்டு நல்லா தளவாழை இலை போட்டு படையலிட்டு நாங்க வழிபாடு செய்வோம், கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னா 1ல இருந்து 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நாள். நாளைய நாள்ல ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஹயக்ரீவர் வழிபாடு, குரு பூர்ணிமா அப்படின்னு 5 விசேஷங்களை கொண்ட அற்புதமான நாள் அன்று நம்முடைய கன்னி தெய்வங்களை வழிபாடு செய்யும் போது நிச்சயம் அதற்குண்டான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்க, இந்த கன்னி தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வதனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகள்ல சுபகாரியங்கள் நடக்கும். அவர்களினுடைய வாரிசுகளுக்கு அந்தந்த நேரத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்கணுமோ அது நடக்கும். குறிக்கப்பட்ட நேரத்துல திருமணம் நடக்கும். திருமணம் நடந்த உடனே குழந்தை பேரு கிடைக்கும். படித்த உடனே வேலை கிடைக்கும். இந்த மாதிரி அந்தந்த நேரத்துல எந்தெந்த வயசுல என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் கரெக்டா நடக்கும். இவங்களை வழிபாடு செய்யும் போதுதான் நம்ம வீடுகள்ல மங்களகரமான காரியங்கள் நடக்கும், துர்மரணங்கள் நடக்காமல் இருக்கும். அவங்கள என்ன பண்ணுவாங்க, நம்மள இன்னமும் ஞாபகம் வச்சு நம்மளை வழிபாடு செய்யறாங்க அப்படின்னு நம்ம குடும்பத்தை காப்பாங்க. 100 தெய்வங்களை வழிபட்டதற்கு சமமானது ஒரு கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றளவும் நம்முடைய கிராமங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க வீட்டு கன்னி பெண்களை வந்து தெய்வமா பாவிச்சு அவங்களுக்கு துணிமணிகள் எடுத்து வச்சு அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை படையலிட்டு அவங்க வழிபாடு செய்யறாங்க. நிறைய பேர் குடும்பத்துல இன்றளவும் என்னுடைய கணவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, எந்த தொழில் செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் கல்லுல முட்டின மாதிரி நாங்க முன்னேறவே மாட்டேங்கிறோம், ரொம்ப வருஷமா நாங்க இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியலைன்னா கூட அவங்க கிட்ட கேளுங்க. யாராவது நம்முடைய முன்னோர்கள்ல இளம் வயதிலேயோ குழந்தை பருவத்திலேயோ பெண்கள் இறந்திருக்காங்களா அப்படின்னு கேளுங்க. ஏதாவது எந்த குடும்பத்திலேயாக இருந்தாலும் ஏதோ ஒரு தலைமுறையில இறந்திருப்பாங்க. அதனால நீங்க இந்த கன்னி தெய்வ வழிபாடை வந்து செஞ்சு பாருங்க. உங்க குடும்பத்துல வந்து முன்னேற்றங்கள் அடையும். நீங்க அதற்கப்புறம் அடுத்த வருஷத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்கா நீங்க செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுல கன்னி தெய்வ வழிபாடு நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. நீங்களும் ரொம்ப எளிமையாக செய்யலாம். அதனால எல்லாரும் செஞ்சு பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கு இடையே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.